இல்ல இல்ல, நீ வீடு எடுத்து என்ன செய்யற? வீடு எடுத்து என்ன செய்யற? நீ வீடு எடுத்து என்ன செய்யற? நீ வீடு எடுத்து என்ன செய்யற?
தேனி மாவட்டத்தில் தர்மாபுரி ஊராட்சி மன்ற ஆவணங்களை கடந்த நான்கு மாதங்களாக எடுத்து வைத்துக்கொண்டு எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் செய்யாமல் நியாய விலைக்கடையில் தன்னுடைய பெயரை எழுதி திறக்க வந்த திமுக சேர்மன் சக்கரவர்த்தியை பொதுமக்கள் விரட்டியடித்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் பரவி வருகிறது. தேனி ஊராட்சி ஒன்றியம் தர்மாபுரி ஊராட்சியில் அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் நியாய விலைக்கடை சுமார் பதிமூணு லட்சம் செலவில் கட்டப்பட்டது. புதிதாக நியாய விலைக்கடை கட்டி முடிக்கப்பட்டு பெயர் பலகையில் சேர்மன் சக்கரவர்த்தி பெயர் பொறிக்கப்பட்டது. தர்மாபுரி ஊராட்சிக்கு எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் செய்யாமல் கடந்த நான்கு மாதங்களாக ஊராட்சி மன்ற ஆவணங்கள் அனைத்தையும் எடுத்துச் சென்று சேர்மன் வைத்து கொண்டார். இதனால் நியாய விலைக்கடையில் தன்னுடைய பெயரை எழுதி திறக்க வந்த திமுக சேர்மன் சக்கரவர்த்தியை பொதுமக்கள் விரட்டி அடித்தனர்.
ரிப்போர்ட் பண்ணுங்க. ரிப்போர்ட் பண்ண சொல்லு, நீங்க பெரிய பண்ண சொல்லு, பண்ண சொல்லு. ரிப்போர்ட் பண்ணுங்க.
யாரும் ஊர்ல நாங்களா நாங்களே தூக்கிட்டு இருக்கிறோம். பண்ணிட்டு வா, கலெக்டர் இந்த ஊர்ல என்ன சொல்லட்டும்.
பண்ண சொல்லு, பண்ண சொல்லு, பண்ண சொல்லு அவனை.
ஆமா, நீ
நாங்க மாத்திக்கிறோம்.
சொல்.
வண்டி வண்டி எடுங்க, போய் ரிப்போர்ட் பண்ணுங்க. எங்க நம்ம வேலையும் பாப்பா ரிப்போர்ட் பண்ணட்டும்.
வா பார்க்கலாம். என்ன
பண்ண சொல்லு, பண்ண சொல்லு.
கீழே
ஏய், இவன் பண்ணு கொடுக்கல, அவன் பேசுறான். அவனே பண்ணி கொடுக்கல. இல்ல அவன் பண்ணி கொடுத்தா பேசுற ரைட். அவன் பண்ணி கொடுத்தானா? நூறு ரூபா பண்ணி கொடுக்கல அவன். ஏய், அவன் பண்ணி கொடுத்தா பேசட்டேன். இல்ல இந்த மாதிரி ஏன் பண்ண சொல்ல சொல்லு, சொல்ல சொல்லு, சொல்ல பாப்பா. சொல்லு, கேளு, வா, கேளு, வா, கேளு, கேளு. ஏய், கூப்பிடா. ஏய், கூப்பிடா. ஏய், கூப்பிடு. ஏய், கூப்பிடு. மாமா, வண்டி, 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 சொல்றாங்க. அவன் தான்டா. போடா. என்னடா அப்ப விட முடியாதுடா. ஏய், அவன் பண்ணி கொடுக்கணும், அவன் பண்ணாது. ஏய், நீ சொல்லு, இங்க வாடா, இங்க வாடா. ஏய், வாடா, வாடா, ஏய், இங்க வாடா, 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 வச்சுக்க நீ. புரியுதா? அதே, அதே. ஏய், ஏய், சொல்ல சொல்லு, ஏய், சொல்ல சொல்லு. ஏய், வண்டி, வண்டி கொடுக்க மாட்டீங்க. வண்டி கொடுக்க மாட்டீங்க முதல்ல. ஏய், கொடுங்க. ஏய், அப்பெல்லாம் முடியாதுயா. யார் பண்ணி யார் சொல்றது? ஏய், அவன் யார் சொல்றதுக்கு?
அவன் ஏன் சொல்றாங்க? ஆ, அப்படி முடியாது, அப்படி முடியாதுயா. அதே அவன் பண்ணுக்கு அவன் சொல்றான். அவன் என்ன சொல்றது சொல்றது? ஆ. அப்புறம் வே போயிட்டு இப்ப முடியாத. ஆஹா, அப்படிலாம் முடியாதுயா, அப்படிலாம் முடியாதுயா, அப்படிலாம் முடியாதுயா. ஏத்துங்க சார் நீங்க. சார் நீங்க ஏத்துங்க சார் நீங்க. ஏத்துங்க சார் நீங்க. ஏ, ஏத்துங்க சார்.
என்னப்பா நீ என்னமா இதாகிட்டு?
ஏத்துங்க சார் நீங்க, ஏத்துங்க சார் நீங்க. அப்படிலாம் விட முடியாது. ஏத்து, ஏத்து, ஏத்துங்க. ஆஹா, அப்படி விட முடியாதுயா. ஆஹா, அப்படி விட முடியாது. அப்படி விட முடியாது. ஆஹா, சொல்றது கேளுங்க. ஏய், இடியா. யார் வந்து யார் சொல்றது? இது யார் பண்ணது? ஏய், இவன் பண்ணா. இவன் பண்ண இவன் இவன் பண்ண சொல்றதுல யார் பண்ணது? யார் பண்ணது? இவன் பண்ணா சொல்லுவாமா? அதெல்லாம் முடியாது. சொல்லுவாமா அவனை? ஏன் பண்ணு? ஏன் பண்ண கொடுக்குறது? ஆ? இல்ல, எவன் பண்ணு? வழக்கு இல்ல. யாரு பண்ணு? யார் கொடுக்குறது? மயிரு. அவன் பண்ணு விட்டு கேட்கணும்ல. ஏய், மயிரை வண்டி ஏன் வேண்டாம்டா புண்டா? ஏன் வேண்டாம்? ஏய், ஏய், ஏன் ஏன் இல்ல இல்ல, நீ வீடு எடுத்து என்ன செய்யற? வீடு எடுத்து என்ன செய்யற? நீ ஏன் வீடு எடுத்து என்ன செய்யற? நீ வீடு எடுத்து என்ன செய்யற? என்னடா செய்யற? ஏன் என்ன ஏன் போட்டு?
மாப்பிள, உனக்கு மரியாதை இல்ல மாப்பிள, காலையில மரியாதை உனக்கு. என்னடா? என்ன அக்கா மேன் சொல்லி மரியாதை கொடுக்குற? காலையில என்ன செஞ்சீங்க? என்ன?